வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டப்பிங் ஆலு பரோட்டா. கோதுமை மாவு அரை கிலோ எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க, ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துருங்க. தண்ணி வந்து வெது வெதுப்பாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிட்டு மேலே ஒரு ஸ்பூன் நெய் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சுட்டு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம் இல்லை ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துருங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டைகளை உருட்டி அப்படியே வந்து நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் போல் ஒரு நான்கு ஸ்பூன் வந்து ஒரு கிண்ணத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்ச மாவை எடுத்து கிண்ணம் போல் அப்படியே கையிலே உருட்டி ப்ரெஸ் பண்ணி கிண்ணம் போல் செஞ்சிடுங்க. உருளைக்கிழங்கு உருண்டைகளை எடுத்து அந்த மாவுக்கு சென்டரில் வச்சு அந்த உருளைக்கிழங்கு உருண்டைகள் கவர் பண்ணுற மாதிரி உருண்டைகளாக உருட்டிடுங்க. உருட்டி நல்லா பிளேட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உருண்டைகளை நான் பாருங்கள் நல்லா நடுவில் வைக்கிறேன். அந்த மாவெல்லாம் மேலே அப்படியே கையிலே க வந்து நம்ம நகர்த்தி நகர்த்தி உள்ளே கவர் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணணும். கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வர மாவு எடுத்து ரெண்டு பக்கமும் அந்த ரவுண்டாக செய்ததை கோதுமை மாவில் நம்ம வர மாவை ரெண்டு பக்கமும் அப் நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டு வர மாவை வந்து தூவுறதுனால நமக்கு கையிலையும் ஒட்டாது, அந்த நம்ம பூரி தட்டுற கட்டையிலும் இல்லை அந்த பலகையிலும் ஒட்டாது. இப்போ அடுப்பத்தை வச்சு தோசை தவாவை வச்சுக்கோங்க. நல்லா லைட்டாக தேய்ச்சிக்கலாம். நீங்கள் பூரி கட்டையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் தேய்ச்சி எடுத்துட்டு தோசை தவாவில் அடுப்பத்தை வச்சு தோசை தவா வச்சுட்டு நல்லா ஹையில் கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் இந்த தேய்ச்ச ஸ்டப்பிங் பரோட்டாவை அந்த தோசை தவாவில் போட்டு நெய் சுற்றி ஊற்றி ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுங்க. தோசை தவாவில் ரெண்டு பக்கமும் வேக வச்சு நல்லா பெரட்டி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக அருமையாக ஸ்டப்பிங் பரோட்டா ரெடி. இந்த பரோட்டா நீங்கள் செய்யும் பொழுது ஓமம் இருந்தால் கையில் நசுக்கி விட்டு அந்த மாவு பிசையும் போது அதிலே தூவி போட்டு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா வாசமாக இருக்கும். சூப்பராக அருமையாக வந்து ஆலு பரோட்டா ரெடி. அதற்கு வந்து நான் வீட்டிலே செஞ்ச தக்காளி சாஸும் தயிர் தயிரும் வச்சுருக்கேன் சைடிஷாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.